அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் பங்குனி மாதத்துல வரக்கூடிய இந்த முக்கிய சிறப்பு நாளான பங்குனி உத்திரம் அன்றைய நாள்ல இந்த மாதிரி முருகப்பெருமானை நீங்க வழிபட்டு பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. ஒரு மாதத்துலையுமே உத்திர நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன்னா அன்றைய பங்குனி உத்திர நட்சத்திரத்துல தான் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி சிவபெருமானுக்கும் ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுகிறது. சரி, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பங்குனி உத்திரம் எப்போது வருகிறது அப்படிங்கிற குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்றுதான் பங்குனி உத்திரம் உள்ளது. அதாவது பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தேதியும் நட்சத்திரமும் இணையக்கூடிய அந்த நாளை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிலும் சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, பங்குனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்துடைய பனிரெண்டாவது மாதம். அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரம் என்பது பனிரெண்டாவது நட்சத்திரம். அதோடு இந்த பங்குனி உத்திரம் பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாவது நாள்ல வருகிறது. அதாவது பங்குனி பனிரெண்டாம் தேதி நமக்கு வருகிறது. ஸோ இப்படி வந்து முருகப்பெருமானுக்கு உரிய அந்த பனிரெண்டு அப்படிங்கிற எண்ணில் வந்து வர்றது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. ஸோ அதோடு சேர்ந்து சிவபெருமானுக்கு உரிய நாளான திங்கட்கிழமையில தான் இந்த பங்குனி உத்திரம் வர்றது இன்னும் ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு சிறப்பு. அதனால இந்த பங்குனி உத்திரத்துல நீங்க எம்பெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கி வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்க கேட்ட வரம் கண்டிப்பாக நமக்கு நடக்கும். நம்ம திருமணத்துல முக்கியமா குறிப்பாக இந்த பங்குனி உத்திரம் என்பது கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமண விரதம் சொல்லுவாங்க. திருமண தடை இருக்கிறவங்க, திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கு, தோஷங்கள் இருக்கு, அதனால நல்ல வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பங்குனி உத்திர நாள்ல முருகப்பெருமான்கிட்ட விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு நிச்சயமாக திருமணம், நல்ல ஒரு வரன் நிச்சயமாக கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்துல தடை இருக்கிறவங்க, தொழில பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ அதற்கு நீங்க வழிபாடு செய்யலாம். கோவில்களுக்கும் கண்டிப்பாக செல்லுங்க. முருகப்பெருமானுடைய கோவில்கள்ல முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும், தீப ஆராதனைகள்லாம் நடக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த முருகப்பெருமானுடைய கோவில்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு உங்களால முடிந்த பொருட்கள் நீங்க வாங்கி கொடுங்க, அர்ச்சனை பொருட்கள் நீங்க வாங்கி. இப்போ மார்ச் இருபத்தி நான்காம் தேதி உத்திர நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. ஆனா வந்து உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் அப்படின்னு சொல்லப்படுறது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி. அதனால இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஐந்து பங்குனி பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை அன்று தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ வந்து நம்ம மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து, குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கேற்ற முடிகிறவங்க நீங்க தாராளமா பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க. கட்டாயமாக இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதனால முடிந்தவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க முருகப்பெருமானுக்கு நீங்க வழிபாடு செய்யுங்க. முடியாதவர்கள் நீங்க காலையில நல்ல நேரம் பார்த்து அந்த நேரத்துல முருகப்பெருமானுக்கு நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. எப்பவும் போல இப்போ முருகப்பெருமானுடைய சிலை ஆஹ் இருந்துச்சு அப்படின்னா, வேல் இருந்துச்சுன்னா நீங்க அபிஷேகம் செய்யுங்க. இருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்து பூக்கள் வைத்து நீங்க அலங்காரம் செய்துக்கோங்க. அன்றைய நாள்ல செவ்வரளி கிடைத்தால் கண்டிப்பாக செவ்வரளி மாலையாக கோர்த்து நீங்க முருகப்பெருமானுடைய படத்திற்கும் சிலைக்கும் நீங்க வந்து அலங்காரம் செய்துக்கலாம். காலையில ஒரு நெய் விளக்காவது ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடியிறவங்க ஆறு விளக்கு, ஆறு முகனை நினைத்து நீங்க ஆறு விளக்கும் ஏற்றிக்கலாம். ஆறு விளக்குலையும் நெய் இருந்தால் நெய் ஊற்றி கூட நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஆறு விளக்குல ஒரு விளக்குலையாவது நெய் ஊற்றி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வைங்க. பால் பழம் இருந்தால் பால் பழம் வைங்க. அப்படி இல்லைன்னா வந்து இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், பாயாசம் அந்த மாதிரி கூட நீங்க தாராளமா வைத்துக்கலாம். அதான் உங்களால என்ன செஞ்சு வைக்க முடியுமோ நீங்க அந்த நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கு வைங்க. முழு நம்பிக்கையோட முழு மனதோட நீங்க எந்த வழிபாடு செஞ்சாலும் கண்டிப்பாக முருகப்பெருமான் அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கான பலனை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்க கேட்ட வரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பெருமானுடைய பாடல்கள், திருப்புகழ்கள் இதெல்லாமே நீங்க பாராயணம் செய்யுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே நீங்க கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதுக்கு தகுந்த திருப்புகழ் கண்டிப்பாக இருக்கும், அதை நீங்க பாராயணம் செய்துக்கோங்க. இப்ப திருமணத்திற்கு அப்படின்னா திருமண திருப்புகழ் பாராயணம் பண்ணிக்கோங்க, ஆராதனை காட்டிக்கோங்க. இதே மாதிரி மாலை நேரத்திலையுமே நீங்க வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்துல உங்களால முடிந்தா வெற்றிலை தீபம் கண்டிப்பாக ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஆறு வெற்றிலைக்கு ஒரு அகல் தீபம் வைத்தும் நீங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா ஆறு வெற்றிலைக்கும் ஆறு அகல் விளக்கு வைத்து அதுல நெய் ஊற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி உங்களால முடிந்த எளிய வழிபாடை அன்றைய நாள்ல நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் கோவிலுக்கும் சென்று எம்பெருமானையும் முருகப்பெருமானையும் திருமண கோலத்துல தரிசனம் செய்யறது கண்டிப்பாக திருமண பாக்கியம் நமக்கு கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால குறிப்பாக இந்த பங்குனி உத்திர நாள்ல திருமணம் ஆகாத இளைஞர்கள், பெண்கள் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று அந்த திருமண கோலத்தை வந்து தரிசனம் செய்யுங்க. அதே மாதிரி சிவபெருமான் சென்று தரிசனம் செய்யுங்க.
அப்புறம் வந்து கோவிலில் தரக்கூடிய அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் வந்து அந்த விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் வழிபடணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. அன்றைய நாளில் நீங்கள் எல்லாருமே விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கண்டிப்பாக முருகப்பெருமானையும் எம்பெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம கேட்ட வரத்தையும் நிச்சயமாக கொடுத்து அருள் புரிவார். அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ள நீங்க கேட்ட வரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நீங்க செஞ்சு வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.